எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? Do not be proud of wealth. உன்னுடைய சொத்தினை வைத்து நீ ரொம்ப பெருமைப்படாதே. சொத்தினை நீ வைத்து நீ மிகவும் பெருமைப்பட்டுக் கொள்ளாதே. பீப்புள், ரிலேஷன்ஷிப் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், உன்னுடைய சொந்த பந்தங்கள், உன்னை சுற்றி இருப்பவர்களை வைத்து நீ பெருமைப்பட்டுக் கொள்ளாதே. உனக்கு மிகப்பெரியவன் நான்குமே தெரிந்திருக்கும், அதுவும் பெருமைக்கு உரியவை அல்ல. நீ உன்னிடம் இருக்கும் சொத்தும் பெருமைக்கு உரியது அல்ல. உன்னை சுற்றி இருக்கும் மக்களும் பெருமைக்கு உரியது அல்ல. உன்னுடைய இளமையும் பெருமைப்படுவதற்கு அல்ல. எல்லாமே ஒரு நொடியில் மறைந்து போகக்கூடியவை. All these things can be snatched away from you from a blink of an eye. ஒரு நொடியில் இவை அனைத்தும் மறைந்து போகக்கூடியவை. வேண்டுமென்றால் இளமை என்றால் ஒரு நொடியில் மறைந்து போகாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும் என்று சொல்லலாம். ஆனால் மிற்றவை பணம் முதலியன மிக குறுகிய காலத்தில் நம்மை விட்டு போய்விடும். சில சமயங்களில் இளமை கூட குறுகிய காலத்தில் போய்விடும். ஏன்னா ஏதாவது நோய்வாய்ப்பட்டு வந்தால், உடலுக்கு நோய் வந்தால் அந்த இளமையும் மிக சீக்கிரமாக போய்விடும். எனவே இந்த ம சில நாட்களில், சில நொடிகளில், சில மாதங்களில், சில வருடங்களில் மறையக்கூடிய இந்த சொத்து, உனது சொந்த பந்தங்கள், உனது இளமை முதலியவற்றின் மேல் நீ பெருமைப்படாதே என்கிறார் ஆதிசங்கரர். Give up this illusionary world. இந்த மாயையிலிருந்து வெளியே வா என்கிறார். எதை நீ பெருமைப்படக்கூடியவை என்று நினைத்திருக்கிறாயோ அந்த மாயையிலிருந்து வெளியே வந்து இறைவனை நீ நோக்கி பாதையில் செல் என்கிறார். உன்னுடைய உண்மையான சுரூபத்தை அறிந்து கொள். நீயே இறைவன், எல்லாம் சிவமயம், இங்கு சிவம் தவிர வேறு எதுவும் இல்லை என்ற நிலையினை நீ அடைந்து கொள்ள வேண்டும். இந்த மாயையின் உள்ளே உன்னை வைக்கும் இந்த பெருமைக்கு உரிய செயல்கள், அதாவது நமது சொத்து, நமது சொந்த பந்தங்கள், நண்பர்கள் கூட்டங்கள், நமது இளமை, நமது தோற்றம் முதலியவைகளை நீ பெருமைப்பட வேண்டிய எந்தவித அவசியமும் இல்லை. இவையெல்லாம் குறுகிய காலத்தில் காணாமல் போகக்கூடியவை. நிரந்தரமாக இருக்கும் இறைவனை தேடி என்கிறார் ஆதிசங்கரர் அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.